சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மதுரையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ராஜ மரியாதை. அதிமுக இந்த சட்டசபை தேர்தலில் ஒன்றாக இணையவில்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிடும் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது. தென் மாவட்டங்கள் கோவை மண்டலம் முழுவதுமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கும் சசிகலாவிற்கும் செங்கோட்டையனுக்கும் ஆதரவுகள் அதிகமாகவே இருக்கிறது. மேலும் செங்கோட்டையன் அவர்களையும் சசிகலா அவர்களையும் தொடர்ச்சியாக தொலைபேசியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசி வருகிறார். தற்பொழுது மதுரையில் சில நிகழ்ச்சிகளில் ஓபிஎஸ் அவர்கள் கலந்து கொள்வதற்கு சென்றபொழுது ராஜ மரியாதையுடன் அப்பகுதி மக்கள் ஓ பன்னீர்செல்வத்தை வரவேற்றுள்ளனர். ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி மட்டும்தான் கூறி வருகிறாரே தவிர அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பாலானோர் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகவும் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக தொண்டர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது ஓபிஎஸ் மீது மரியாதையும் இருக்கிறது. மதுரையை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமியோ அல்லது ஆர்பி உதயகுமாரோ பிரச்சாரத்திற்கு வந்தால் எந்த ஒரு பயனும் கிடையாது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் விசுவாசிகள், ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் அரசியலில் ஒட்டுமொத்த திருப்புமுனையாக மாற வேண்டும் என்றால் தவெகவின் கூட்டணி எவ்வளவு முக்கியமோ அதேபோல்தான் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனின் ஆதரவுகளும் அதிமுகவிற்கு தேவை. கடந்த சட்டசபை தேர்தலில் 3.5% வித்தியாசத்தில்தான் திமுக வெற்றியடைந்து அதிமுக தோல்வியே தழுவியது. ஆனால் அதனைத் தொடர்ந்த உள்ளாட்சி தேர்தல், மக்களவை தேர்தல், இடைத்தேர்தல் அனைத்திலுமே அதிமுகவின் தோல்விக்கு காரணம் ஒற்றுமை இல்லாததுதான் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதே நிலைமை நீடித்தால் நிச்சயம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிடும். அது நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியின் ஈகோவை ஓரம் கட்டி வைத்துவிட்டு அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளில் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் ஈடுபட வேண்டும். தற்பொழுது மதுரையில் மட்டும்தான் ஓபிஎஸ்ஸிற்கு ராஜமரியாதை என்று நினைக்க வேண்டாம். இது ஒவ்வொரு பகுதிகளிலும் மாறும். சுயேட்சையாக ஓபிஎஸ் தனது ஆதரவாளர்களை களத்தில் இறங்கி புதிய சின்னத்தில் ராமநாதபுரத்தில் எப்படி போட்டியிட்டாரோ அதே நிலைமை உருவானாலும் அது அதிமுகவிற்குத்தான் சிக்கல். எப்படியும் 5 முதல் 7 தொகுதிகள் வரை அதிமுகவின் வேட்பாளர்கள் மூலமாகவே, தொண்டர்கள் மூலமாகவே ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் வெற்றியடைந்து விடுவார்கள். அப்பொழுதும் எடப்பாடிக்குத்தான் சிக்கல் என்பதை ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் கூறியுள்ளனர்.